Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய டிஎன்இபி நம்பர்லேருந்து எப்படி ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து இப்போ ஒரு சில மாவட்ட மாதமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து எதுக்காக லிங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தொடர்ந்து வந்து அந்த மானியம், அதாவது நூறு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இபி நம்பர் கூட, உங்கள் இபி ரீடிங் மீட்டர் நம்பர் கூட ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ண சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு அறிவிப்பு. அது வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, அதாவது நடைமுறைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் வந்து லிங்க் பண்ணிக்கிற முடியும். உங்கள் வீட்டில் பேர் வந்து உங்கள் டிஎன்இபியில் யார் பேர் இருக்கோ அவங்க பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ண முடியும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போயும் லைனில் நிற்காமல், எந்த நெட் சென்டரும் போகாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணி நீங்கள் வந்து நிறைய நபர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணி கொடுக்க முடியும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து எப்படி வந்து லிங்க் பண்ணுறது, உங்களுடைய சொந்த வீட்டுக்கு எப்படி வந்து லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இதில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் சோசியல் சர்வீஸ்னு சொல்லக்கூடிய Telegram குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பு, அது மட்டும் இல்லாமல் Instagram பேஜ்னா ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கவர்மெண்ட்டு சொன்ன மாதிரி டிஎன்இபி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆன்லைனில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டான Tangedco dot gov dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க்கை நான் டேரெக்டாக வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லேயே வந்து லாகின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து முந்நூறு கேபிக்குள்ளே நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் வந்து இப்போ வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இன்டர் இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நான் வந்து லேப்டாப்பில் உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரில் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் மொபைல் ஃபோனில் வந்து பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. உங்கள் மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கும் பண்ணிக்கலாம், உங்கள் நியர்பையில் உங்களுடைய நெய்பர்ஸ்க்கு கூட நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? இந்த இடத்துல சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய இபி நம்பர் வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். இபி நம்பர் வந்து எங்கே பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய இபி பில்லில் வந்து இருக்கும், இல்லை இபி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் இபியில் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிருக்கு, நீங்கள் பில் பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது இல்லையா? அந்த மெசேஜ்லேயே சர்வீஸ் நம்பர்னு சொல்லிட்டு எஸ் நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த இடத்துல இந்த உங்களுடைய ரீஜனல் கோடோட நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். இல்லை எனக்கு வந்து இந்த சர்வீஸ் நம்பர்னா என்னன்னு தெரியல, பார்க்க தெரியல அப்படின்னா இந்த இடத்துல தேர்ட் ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
Please click here to view format சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்மெட் வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து நீங்கள் இபி ஆஃபீஸில் போயிட்டு பில் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்லிப் வந்து கொடுப்பாங்க. இல்லை நான் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரி இ இ ரெசிப்ட்னு சொல்லி ஒரு ரெசிப்ட் வந்து இருக்கும். அதில் வந்து இந்த இடத்துல ஆரோ மார்க் மாதிரி ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் நம்பர், சரிங்களா? இப்போது சர்வீஸ் நம்பர் வந்து எப்படி வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. சர்வீஸ் நம்பரை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்கள். எந்த ஒரு கேப்பும் விடாமல் ஸ்பேஸும் விடாமல் வந்து டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் நம்பர் வந்து நான் ஃபுல்லாக வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணும்போது நீங்கள் இந்த டிஎன்இபி கூட வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து லிங்க் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா பண்ணவே முடியாது. ப்ரோ, நாங்கள் வந்து ஏற்கனவே பழைய வீடு, நாங்கள் வந்து டிஎன்இபி கூட மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணாமல் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து ஆதார் கார்டில் லிங்க் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆதாரில் வந்து லிங்க் பண்ண முடியாது. கண்டிப்பாக டிஎன்இபி கூட மொபைல் நம்பர் வந்து நீங்கள் வந்து லிங்க் பண்ணினா மட்டும்தான் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுலையுமே வந்து இந்த டிஎன்இபி கூட வந்து லிங்க் பண்ண முடியும், சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து டிஎன்இபி கூட மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி டிஎன்இபியில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணக்கூடிய நம்பர் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நம்பர் தான் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருப்பீங்க. உங்கள் வீடு கட்டும்போது நியூ கனெக்ஷன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருப்பீங்க. அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து தான் வந்து அந்த அப்ளிகேஷனே ஃபார்மெட் வந்து வாங்க முடியும். அதனால் அந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும், சரிங்களா? சில பேர் வந்து வந்து ஒரு டவுட்ஸ் இருக்கும், நாங்கள் ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய நம்பர் வேறு, இந்த டிஎன்இபியில் லிங்க் பண்ணியிருக்கிறதுக்கு நம்பர் வேறையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் டிஎன்இபியில் அந்த இபியில் வந்து எந்த நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பர் தான் உங்களுக்கு வந்து தேவை, சரிங்களா? அந்த நம்பரை இந்த இடத்துல வந்து ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கொடுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து என்டர் ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து நோட் பண்ணணும். எப்படி வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் இருக்கும், உங்களுடைய அட்ரஸ் இருக்கும். ஏன்னா நீங்கள் டிஎன்இபி அந்த புதுசாக அப்ளிகேஷன் நியூ கனெக்ஷன் வாங்கும்போது எந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருந்தீங்களோ அந்த அட்ரஸ் எல்லாமே இருக்கும். உங்கள் பேர் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குப இந்த இடத்துல ஆக்குபேண்ட் டீட்டெயில்ஸுங்கிற இடத்துல நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஓனராக இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டென்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் நீங்கள் எதுவாக வந்து கொடுக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு வீடு தான் வச்சுருக்கீங்க, ஒரே ஒரு இபி கனெக்ஷன் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதை வந்து கொடுக்கணும், சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டேனட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு உங்கள் வீடு வந்து வேறு இடத்துல இருக்குது, நீங்கள் வந்து ஒரு நாலு வீடு கட்டி வந்து ரெண்டலுக்கு விட்டுருக்கீங்க, அதாவது வாடகைக்கு விட்டுருக்கீங்க அப்படிங்கிற போது ஒரே ஆதார் கார்டை வச்சு நாலு நாலு வீட்டுக்குமே நீங்கள் வந்து கொடுக்கும்போது ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் நூறு யூனிட் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நாலு வீட்டுக்குமே ஃப்ரீயாக நூறு யூனிட் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு நாலு நாலு வீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டலில் இப்போ யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை வாங்கி தான் நீங்கள் வந்து லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக இதுதான் நீங்கள் வந்து பண்ணணும். ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் ஒரு நூறு யூனிட் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க ஒரு வீட்டுக்கு. அதனால் ஒரு ஆதார் கார்டை மட்டும்தான் வந்து வச்சு நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலு வீடு நீங்கள் வந்து கட்டி வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னா நாலு வீட்டுக்குமே டிஃப்ரெண்ட் வைஸில் ஆதார் நம்பர் வந்து நீங்கள் வந்து லிங்க் பண்ணால் மட்டும்தான் நூறு யூனிட் உங்களுக்கு வந்து சப்சிடி எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். சரிங்களா? அதை கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரே ஒரு வீட்டுக்கு தான் வந்து கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால ஓனர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குமே இல்லாமல் எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இல்லாமல் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். சரிங்களா? டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, இப்போ twelve digit Aadhaar number enter பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டில் உங்கள் பேர் வந்து எப்படி இருக்கோ அந்த பேர் அந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னா சில பேருக்கு வந்து ப்ராப்ளம் வரும், இந்த ஆதார் கார்டில் பேர் வந்து வேறு மாதிரி இருக்கும், உங்களுடைய டிஎன்இபியில் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால உங்கள் ஆதார் கார்டில் நேம் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை வந்து முப்பது சாரி முந்நூறு கேபிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜேபிஜி ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். லிமிட் வந்து பாருங்கள், எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபோனில் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஏற்றுக்கிறோம், இல்லைனா வந்து ஏற்றுக்கிறாது. இந்த இடத்துல my Aadhaar linked E B connection number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு எப்போ வந்து ஷோ ஆகுதோ அப்போ மட்டும்தான் டிஎன்இபி கூட ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணிருக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன். இது இந்த மாதிரி உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் வந்து லிங்க் பண்ணியிருந்தா அர்த்தம். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு மந்த்லேருந்து நூறு யூனிட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது, அது வந்து கட் ஆயிரும். எவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியுமோ ஆதார் கார்டு இல்லை வந்து ஆதார் கார்டு நம்பரை வச்சு உங்களுடைய டிஎன்இபி நம்பர் கூட லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயத்தை உங்களுக்கு வந்து பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ் தான். என்னுடைய ஃப்ரீ டைமை தாண்டி உங்களுக்கு நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். நிறைய ஆன்லைன் சர்வீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்கள் வீட்டுக்கு உங்கள் ஷாப்புக்கு நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட Instagram I D, Telegram channel link எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுடைய ஆதார் கார்டு வித் உங்களுடைய வீட்டுடைய இபி நம்பர் வந்து எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கனாலே உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுப்பேன். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெய்டு சர்வீஸ். உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு டூ டைம்ஸ் வீடியோ பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best. God bless you.